இந்த கோவம் எதிர்கட்சிகளுக்கு இல்லையே, நடந்த போது இல்லையே.
இப்போ நான்
பணத்தை அரசியல் பண்றது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த விஷயத்தின் வீரியத்தை விஜய் எடுத்து சென்ற அளவுக்கு நீங்க எல்லாம் எடுத்து செல்லனால மக்கள் குற்றச்சாட்டு செய்றாங்க.
நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் விஜய் பண்ணதை மட்டும் கேமரா தூக்கிட்டு போய் காட்டிட்டு விஜய் பண்ண அளவுக்கு பண்ணல, விஜய் பண்ண அளவுக்கு பண்ணலன்னா 3 நிமிஷம் பேச முடியல அவரால். இது என்ன விஷயம்? ஒரு லாக்அப் டெத்னா என்ன?
சார், நீங்க வர விடல சார் அவரை.
என்ன வர உள்ள ஆர்ப்பாட்டத்தில் அவர் பேசும்போது மைக்கு நாங்கள் பிடுங்கணுமா?
இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் சேர்ந்து அவரை அரசியல் செய்ய விடாம தடுக்கிறீங்க சார்.
தெரியுது இல்லை, டர்புலன்ஸ் ஆகுது இல்லை. இப்போ நாங்கள் ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே பேச விட நாங்கள் மைக்கை பிடுங்கணுமா? எழுதி கொடுத்தவங்க அன்றைக்கி எழுதி கொடுக்கல 3 நிமிஷத்துக்கு மேலே. ஏன் இப்படி பண்ணுறீங்க? அது உங்களுக்கும் தெரியும். அப்புறம் நீங்கள் கொண்டு போய் காட்டிட்டு சார் விஜய் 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 என்ன பண்ணிட்டாரு அதுக்கப்புறம்? ஏங்க நான் 3 வருஷமாக பேசிகிட்டு இருக்கேங்க. 3 இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்க காவல்துறை அராஜகம் என்பதுதான் தமிழகத்தினுடைய தலையாய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. lockup death மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருச்சு. கம்ப்ளைண்ட் பண்ணுற போறோம்னா நாய் மாதிரி நடத்துகிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்லன்னு சொல்லி எத்தனை வருஷமா நான் பேசிகிட்டு இருக்கேன்.